ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கைக்குத்தல் மட்டை அரிசியில் வந்து எப்படி வந்து டிஃபன் செய்யலாம்னு சொல்லிட்டு நான் செய்து காட்டுறேன். முதல்ல வந்து இதில் வந்து சாதத்துக்கு வடிக்கிறதா இருந்தால் கொட்டை கொட்டையாக இருக்குங்க. ஆனால் வந்து சத்து ரொம்பவே, கைக்குத்தல் அரிசி வந்து ரொம்பவே சத்து உடம்புக்கு. இது வந்து கேரளா சைட்லலாம் வந்து இதில் தான் வந்து சாப்பாடே வடிக்கிறாங்க. மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம வந்து இட்லி தோசை செய்கிறதுக்கு வந்து எப்படி அரைக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். நான் வந்து 2 கப் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு டம்ளர் அரிசி பச்சரிசி போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி. இதை வந்து நல்லா வந்து உறைஞ்சி ஒரு 5 தண்ணி 6 தண்ணியில் நல்லா வந்து சுத்தமாக கழுவிடலாங்க. நான் கழுவிட்டு இதை வந்து கரெக்டாக வந்து ஒரு 6 மணி நேரம் ஊறின பிறகு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இதை கிரைண்டரில் போட்டு அரைச்சிடலாம். இந்த அரிசிக்கு பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து நான் ஒரு 125 கிராம் வரும் இது கணக்கு. இது ஒரு கப்பு வந்து 250 கிராமு. நான் அரை கப்பு போடுறேன். இப்போ இதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு இதையும் ஊற வச்சு ஒரு 1 மணி நேரம் ஊற வச்ச பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்லா ஜில்லுன்னு ஆகட்டும். அரிசியை போட்டுடலாம். இந்த அரிசி நான் வந்து 2 பாதியாக போட போகிறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு 1.5 கப்பு, ரெண்டாவது ஒரு 1.5 கப்பு போட போகிறேன். ஒரே டைமாக போடாதீங்க. இந்த அரிசி வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் கொஞ்சமாக போட்டோம்னா நம்மளுக்கு பக்குவமாக அரைச்சி எடுத்துடலாம். நான் அரைஞ்ச பிறகு காட்டுறேன் எப்படி எடுக்கணும்னு. கொஞ்சமாக போட்டதுனால ஒரு 10 நிமிஷத்துலேயே அரைப்பட்டுடுச்சுங்க. பாருங்கள், நல்லாவே அரைப்பட்டுடுச்சு. இட்லி தோசை ரெண்டுமே நல்லாவே வரும். இப்போ வழித்து எடுத்துடலாம். எல்லா மாவும் வழிச்சாச்சு பாருங்கள். இன்னும் ஒரு ஷிஃப்ட்டு போட்டுட்டு மொத்தமாக ஆட்டிட்டு காட்டுறேன். இந்த மாவும் நல்லாவே அரைப்பட்டுடுச்சுங்க. இதையும் வழித்து எடுத்துடலாம். இப்போ எல்லா மாவும் வலிச்சு எடுத்தாச்சு. அடுத்து வந்து உளுந்து போட்டுடலாம். உளுந்து ஊறின பிறகு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நல்லா 1 ஹவர் கிட்ட நல்லா ஜில்லுன்னு இருக்குது உளுந்து. இதை அப்படியே போட்டுடலாம். அரிசி அரைச்ச அதே கிரைண்டரில் உளுந்து போட்டுடலாம். நான் ஊறின தண்ணியோடு அப்படியே ஜில்லுன்னு போட்டாங்க. தண்ணியை ஊற்ற வேண்டாம். அப்படியே பக்குவமாக அரைஞ்ச பிறகு எந்த ஸ்டேஜில் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மாவு அரைஞ்சிருச்சா பார்ப்போம். நல்லாவே அரைஞ்சிருச்சுங்க. நல்லா ஒரு 20 நிமிஷமாக ஓடிட்டுருக்கு. இப்போ வழித்து எடுத்துடலாம். நம்ம உளுந்தை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஆட்டினதுனால நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்குங்க. பாருங்கள், அந்த கொஞ்சம் அரை கப்பு உளுந்து வந்து எவ்வளோ மாவு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாவை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிடலாம்.
நான் எப்போவுமே வந்து கொஞ்சம் கட்டியாகவே அரைப்பேங்க. அப்புறமா நம்ம வந்து கரைச்சிக்கலாம் தேவைப்பட்டால். இதுக்கு நான் ஒரு 2.5 டீஸ்பூன் அளவு கல் உப்பு போடுறேன். கை வச்சு தாங்க கரைக்கணும், கரண்டி வச்சு கலக்காதீங்க. கை வச்சு கரைக்கும் போது நம்மளுக்கு நல்லாவே பொங்கி வரும். நான் எல்லாத்தையும் கலக்கிட்டு எந்த பக்குவத்தில் இருக்கணும்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். மாவு வந்து இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ நம்ம இட்லியும் ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றுறதா இருந்தால் ஒரு 4 கரண்டி எடுத்து ஒரு கரண்டி அளவு தண்ணி ஊற்றிட்டு அழகாக வந்து கலக்கலாம். ரெண்டாக பங்குட்டு பிரிஞ்சு கூட நம்ம வந்து தோசைக்கு தனியாக இட்லிக்கு தனியாக பிரித்து வச்சுக்கலாம் அந்த ஒரே மாவையே. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா பொங்கின பிறகு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ மாவு பொங்கிருச்சா பார்ப்போம். நல்லாவே பொங்கி வந்திருக்குங்க. இப்போ இட்லி ஊற்றி பார்த்துடலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டுட்டு இட்லி ஊற்றும் போது நல்லா பஞ்சு மாதிரி வரும். நல்லாவே கலக்கியாச்சு. இப்போ தண்ணி வச்சிடலாம். இட்லி சட்டியில் தட்டு எடுத்து லைட்டாக எண்ணெய் தடவி, நல்லெண்ணெய் தடவி வச்சிடலாம். இப்போ இட்லி ஊற்றிடலாம். இட்லி ஊற்றியாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வெந்துருச்சா பார்ப்போம். நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும், சூடாக இருக்குது. இப்போ எடுத்துடலாம். ஒரு 2 நிமிஷம் ஊறிட்டு ஆறிடுச்சு. நல்லாவே சூப்பராக வருதுங்க. நிறம்தான் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். ஆனால் வந்து ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட் நிறையவே இருக்குது மட்டை அரிசியில். சாதமாக சாப்பிட பிடிக்கலன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ஆவியில் செஞ்ச இட்லியாக செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இட்லி பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா அருமையாக வந்திருக்கு. இப்போ அந்த மாவில் தோசை ஊற்றி பார்த்துடலாம். ஒரே ஒரு கரண்டி மாவு எடுத்து தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கரைச்சி தோசை ஊற்றி பார்த்துடலாம். இந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தோசை ஊற்றிடலாம். ரொம்பவே அருமையாக வரும் பாருங்கள். எவ்வளோ வேணாலும் மெலிசாக தேக்கலாங்க. பாருங்க, நல்லா தேக்க வருது. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றிக்கலாம்.
ஃப்ளேம் கம்மியில் தான் இருக்குது. அப்படியே மெதுவாக வேகட்டும். இப்போ லைட்டாக வந்து தோசையை பரட்டி விட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக பேப்பர் மாதிரி இருக்குது. அவ்வளோதான். இப்போ ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா தோசை வந்து கோன் மாதிரி கட் பண்ணுறாங்கன்னா எப்படின்னு பாருங்கள். இப்படி கட் பண்ணிவிடுவாங்க. அப்படியே வந்து சுருட்டி அப்படி இருந்தால் கோன் தோசை. அவ்வளோதான். இப்படி தான் ஹோட்டலில் செய்கிறாங்கங்க. ரொம்ப சிம்பிள். மட்டை அரிசி மாவில் எவ்வளோ சூப்பராக வந்து கோன் தோசை எவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு அருமையாக வந்திருக்கு பாருங்கள். தோசையும் வரும், இட்லியும் வருங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.